ஹாய் கைஸ், ஒரு அழகான வீடு. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாறாங்கல் கிடக்குது. அப்புறம் அந்த வீட்டோட சொந்தக்காரருக்கு பயங்கரமான ஒரு மன உளைச்சல். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வீடு அழகாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கு முன்னாடி இந்த பாறாங்கல் கிடக்குதே, இது எப்படியோ ஒன்று அகற்ற வேண்டும், இல்லைன்னா வீட்டோட அழகே போயிருமாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு யோசிக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டேலாம் சொல்கிறாரு, இந்த பாறாங்கல் வேணா யாராச்சும் எடுத்துகிட்டு போய்க்கிங்க அப்படின்னு. ஆனால் யாருமே வந்து அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வரல. அதை அதை எடுத்துகிட்டு போய் எங்கே போடுறது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல. சரி, கடைசியில் ஒரு முடிவு எடுக்கிறார். காசு கொடுத்தாவது ரெண்டு பேர்த்து வர சொல்லி இந்த பாறாங்கலை தூக்கி கொண்டு எங்கேயாச்சும் போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒருவர் அந்த வழியாக போகிறார். போயிட்டு அவ அவரே வந்து கேட்குறாரு, இந்த பாறாங்கல் எனக்கு தர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவருக்கு ஒரே சந்தோஷம். அப்பா இது எப்படின்னு எடுத்துகிட்டு போயிடப்பா, நான் இதுக்கு தான் ஆள் தேடிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு வருஷம் ஆயிடுது. கோயிலில் வந்து ஒரு பூஜை நடக்குது. அங்கே வந்து யார் வேணாலும் ஒரு அவங்க வீட்டில் வந்து சிலை வாங்கிட்டு வந்து வைக்கலாம், செஞ்சு கூட கொண்டு வந்து வைக்கலாம். எந்த சிலை வந்து பெஸ்ட்டாக இருக்குதோ அவங்க சிலை தான் வந்து கும்பாபிஷேகத்துக்கும் கும்பாபிஷேகத்தப்போ மெயின் சாமியாக வந்து ஒரு அறையை நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம், அதில் கொண்டு போய் அந்த சிலை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து ஒரே ஒரே சந்தோஷம். ஓகே, நம்ம சிலை கொண்டு போய் வைப்பாங்களா, யார் சிலை வரும், எல்லா எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குமில்ல. ஏன்னா இப்போ ஏதாச்சும் ஒரு நான் நான் எல்லோரும் செய்யலாம், அதில் யார் ஜெயிக்கலாங்கிற மாதிரி எல்லோரும் வந்து சில நிறையா கடைக்கெல்லாம் போகிறாங்க. வசதி இல்லாதவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அழகாக சின்ன சிலை வாங்கிட்டு போகிறாங்க. வசதி இருக்கிறவங்க பெரிய பெரிய சிலையெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் எத்தனை சிலை இருந்தாலும் ஏதோ ஒரு சிலை தான் செலக்ட் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்தப்போ அந்த அறையில் வந்து அதுக்குன்னே ஒரு அறை தயார் பண்ணியிருக்கிறாங்க, அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் செஞ்சு கொண்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு அழகான சிலை, அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்து கண்ணும் அந்த சிலை மேலே தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சிலை தான் வந்து கடைசியில் வந்து செலக்ட் பண்ணி அந்த அறையில் கொண்டு போய் வைக்கலான்ட்டு சிலை செலக்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த சிலை எல்லாத்துக்கும் ஒரே ஆவல், அந்த சிலை கொண்டு வந்து யாருன்னு பார்த்தா அந்த வேண்டான்னு சொல்லி பாறாங்கல் தூக்கி போட்டாரல்ல, அதை எடுத்துகிட்டு போனார்ல அவர் அவர் ஆக்சுவலி ஒரு சிற்பி. அப்புறம் இவருக்கு வந்து ஒரே ஐயோ என்ன, இவருக்கு வந்து எப்படி இந்த சிலை எங்கேருந்து எடுத்தீங்க என்னென்னலாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி சொல்கிறீங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, பல மாதங்களுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து நான் ஒரு பாறாங்கல் எடுத்துகிட்டு போனேன்ல, அதில் செஞ்ச சிலை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இவருக்கு வந்து அந்த பாறையில் எத்தனை டைம் அந்த பாறையை நான் திட்டிருப்பேன், அந்த பாறாங்கல்ல நான் மட்டுமா திட்டினேன், எல்லாருமே தான் அந்த இது என்ன வீட்டுக்கு முன்னாடி இப்படி அசிங்கமாக இருக்குங்களா சொன்னாங்க. ஆனால் இந்த அசிங்கத்துலேருந்து நீங்கள் அழகான ஒரு சாமி சிலை உருவாக்கியிருக்கிறீங்க, அப்படின்னு சொல்லி எல்லோரும் பாராட்டுறாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம இதே மாதிரி தான் அந்த தேவை, இந்த பாறாங்கல் தேவையில்லாதெல்லாம் எடுத்தங்காட்டி அழகான சிலை உருவாச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், நம்ம கிட்ட இருக்க தீய குணங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சாமி மாதிரி, அந்த சிலை மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கையில் ஜொலிக்கலாம். உலகமும் நம்மளையே போற்றும். ஃபஸ்ட்டு அந்த பாறாங்கல் எல்லோரும் திட்டினாங்க, கடைசியில் சாமி சிலைன்னு சொல்லி கோபுரத்தில் உட்கார வச்சாங்க, தேவையில்லாதது எடுத்தங்காட்டி. ஸோ நம்ம வாழ்க்கையும் தேவையில்லாததெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நாமளும் சாமி தாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.